Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2026, 11/5/2025, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி சார், இந்த துலாம் ராசியா மட்டும் இருக்கவே கூடாது அப்படின்னு நிறைய அன்பர்கள், நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா கூட அதை சொன்னாங்க. அதுல இந்த சுவாதி துலாம், அப்புறம் வந்து விசாகம் துலாம்லாம் கட்டுப்பட்டு இருக்கணும். விசாகம் துலாம்னா எப்படின்னா ஒரு அடிமை வாழ்க்கை தான். ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டு இருப்பது, ஒரு மாமனாருக்கு கட்டுப்பட்டு இருப்பது, மாமியாருக்கு கட்டுப்பட்டு இருப்பது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பது, அண்ணன் தம்பிகளுக்கு கட்டுப்பட்டு இருப்பது, இதெல்லாம் விசாகம் துலாம். ஒரு குருவுக்கு தனக்கு மேல ஒரு பெரியவங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பது. சித்திரை யாருக்கும் அடங்க மாட்டாங்க, ஆனால் வேற வழி இல்லை, அடங்கினாதான் வாழ்க்கை அவங்களுக்கு. இது ரொம்ப சிம்பிள், ஒரே வரி தான் சித்திரை துலாத்துக்கு. யாருக்கும் அடங்க மாட்டாங்க. ஆனால் உதகிதான் வாங்கிட்டு வந்து அனுபவம் ஏற்பட்டு இனிமே நான் கட்டுப்பட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தருக்கு கீழே இருந்தா அவங்களுக்கு வாழ்க்கை உண்டு. இது சித்திரை. இந்த சுவாதி துலாம் இருக்கே, அது ரெண்டும் கட்டம், அடங்கும் அடங்காது, அடங்குற மாதிரி அடங்கும், திரும்பவும் உதவாங்க, இப்படியா போகும். அப்ப இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையில நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான முறையில் யோகமான பெயர்ச்சியாக அமைகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் அடங்கினாலும் அடங்கலனாலும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு, குரு உங்களுக்கு நல்லதை செய்வார் 6 மாசத்துக்கு. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ அரசியல் தலைவர்கள், பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, நல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு காலத்தில் நல்லா கொடி கட்டி ஒரு நல்லா பல கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருந்துட்டு கூட தற்சமயம் சிரமமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்படி துலாம் ராசியில சாதாரண விவசாயிகள்ல இருந்து அடிமட்டத்தில் வேலை செய்கிறவங்களிருந்து உயர்ந்த பதவிகளில் இருக்கிறவங்களை கூட நிறைய ஆன்மீக பெரியோர்கள், இந்த விசாகத்தில் நம்ம நிறைய ஆன்மீக பெரியோர்களை பார்க்கலாம். அப்போ ஆன்மீக மடாதிபதிகள், புரியுதுங்களா, ஆதீன கர்த்தாக்கள், அதே போல ஆலய ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அவங்க பேச்சாளர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஜோதிட வல்லுநர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே போல மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரே குடும்பத்தில் ஒரு 20 கம்பெனி அவங்க கீழே இருக்கும், அந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க, கார்பரேட் நிறுவனங்கள். இது போன்ற நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை. நான் இதுவரையிலும் யாருக்குமே 90% சொல்லவே இல்லை. அப்ப முதல் முறையா நான் சொல்றேன், துலாம் ராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 90% ஆக்டிவேட் ஆகும். 90% நன்மை பலன்கள், சுபத்துவமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்கள், தயாராகுங்கள் துலாம் ராசி நேயர்களே. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் தடைகளா இருக்கு, எனக்கு இது நடக்கவே இல்லை சாமி. ஏன்னா ஒரு பெரிய டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம், அவங்களே மில் வச்சிருக்காங்க, அவங்களே உற்பத்தி பண்றாங்க, கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, எக்ஸ்போர்ட் பண்றாங்க, ஷோரூம் வச்சிருக்காங்க. டெக்ஸ்டைல்ல அவங்க கம்ப்ளீட்டா இருக்காங்க, எல்லா இடத்துலையும் அவங்க இருக்காங்க.
சொந்தமாக ஏக்கர் வச்சு பஞ்சு உற்பத்தி பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணி மில்லு வச்சு நூலை உற்பத்தி பண்ணி அவங்களே ஃபேக்ட்ரி வச்சு டெக்ஸ்டைலும் பிஸ்னஸ் பண்ணி ஹோல்சேல் பண்ணி ஷோரூம் எக்ஸ்போர்ட் வரல அவங்களே பண்ணிக்கிறாங்க, ஒரே குடும்பம். அப்போ அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கூட நம்மகிட்ட ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க நம்மகிட்ட வந்து துலாம் ராசியாக இருக்கும்போது இத்தனை நூறு கோடி ரூபாய் நமக்கு வந்து ஒரு பெண்டிங் இருக்குது சார், கடன் சுமைகளாக இருக்குது சாமி, நீங்கள் தான் ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். ஏன்னா நேம் சொன்னால் உலகத்துக்கே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு நிறுவனம். இப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க சார், கோல்டு பிஸ்னஸ் இருக்கக்கூடியவங்க, ஹோல்சேல் செய்யக்கூடியவங்க, கோல்டில் போய் நஷ்டம் வந்திருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அப்படியெல்லாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்பரேட் நிறுவனங்கள், விவசாய பெருமக்கள், இப்படி நீங்கள் யாராக இருந்தாலும், அல்லது வேலைக்கு போகக்கூடிய பெருமக்கள், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டிலே தங்கி வேலை செய்யக்கூடியவங்க, செட்டில் ஆனவங்க, அவங்களுக்கெல்லாம் வேலையில எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு, அல்லது குடும்பத்தில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு, பிரிவுகள் எப்படி இருக்கு. அப்போ கடந்த காலங்கள் பொதுவா ஒரு வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், துலாம் ராசினியர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், உங்க மனசுல எவ்வளோ வேதனைகள் இருந்தாலும், உங்க மனசுல எவ்வளோ வலிகள் இருந்தாலும், வலியும் வேதனையும் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். உடம்பு கூசும், நல்லா நம்ம வாழ்ந்து புண்ணியமே இல்லையே ச்சே அப்படி அந்த உடம்பு கூசும். அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், யாராக இருந்தாலும், அடிமை தொழில் செய்பவராக இருந்தாலும், அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வயோதிக பருவமாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 90% நன்மை. அப்ப அதுக்குத்தான் நான் சொல்றேன், உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நடைபெற இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி யாகத்துல நீங்க பங்கு பெறுவது அவசியம். நல்லது நடக்கணும் சாமி, உங்களுக்கு நல்லது நடக்கணும். அப்ப அவசியம் நீங்க இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுவது சிறப்பு. நீங்க நேர்ல வரணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கு என்ன கட்டணமோ அதை கட்டினீங்கன்னாக்கா வீடு தேடி பிரசாதம் வரப்போது இருந்த இடத்துல சாமி கும்பிட்டுக்கலாம். அப்ப குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு.
அப்போ வருமானம் சிறப்பானதா இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதா இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும். தொழில் தடைப்பட்டிருக்குமே ஆனால் தடைப்பட்ட தொழில் மீண்டும் நல்ல முறையில வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல இன்வெஸ்டர்ஸ், நல்ல மனிதர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அதே போல புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு லாபமே கிடைக்கல சாமி அப்படின்னா ப்ராஃபிட், லாபம் அதிகரிக்கும், லாபம் கிடைக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்கள். மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், நீங்க செஞ்ச தப்பா இருக்கலாம், செய்யாத தப்புக்கான தண்டனைகளாக இருக்கலாம், வீண் பழி அவமானமாக இருக்கலாம், உங்க நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அசட் சம்பந்தப்பட்டது, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்ப அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட உங்களுக்கு நல்ல மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருவதற்கான சாதகமான சூழ்நிலை அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கண்டிப்பா குரு பார்க்கிறாரு சார், உங்களுக்கு மாப்பிள்ளை கிடைப்பாங்க, பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும். நான் போகாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, வாயால பாட்டு பாடாதீங்க. உங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைத்து நம்பி அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வீர்களே ஆனால் நிச்சயமா திருமணம் நடக்கும். 40 வயசு, 38 வயசு, 45 வயசு திருமணம் நடந்தேறும், திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது துலாம் ராசி என்பர்களே. உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு எனக்கு இது நடக்கணும் சாமி, நடக்குமா நடக்காதா அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.